கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் நாம் பிரவேசித்திருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த கடைசி 10 நாட்களில் தான் புனிதமிக்க லைலத்துல் கத்ர் இரவை அமைத்து வைத்திருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ர் இரவை தன்னுடைய வேதமான குர்ஆனை இறக்கி வைப்பதற்கு அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்தான். இதிலிருந்தே இந்த லைலத்துல் கத்ர் இரவு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது, மாண்பு மிக்கது அப்படிங்கிறத நம்மால் புரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லைங்க, குர்ஆனில் 114 சூறாக்கள் இருக்குது. அதில் ஒரு சூறாவுக்கு பெயரே அல் கத்ர் அப்படின்னு பெயரிட்டு இருக்கிறான். இந்த லைலத்துல் கத்ர் இரவை மையமாக வச்சு அல்லாஹு தாலா ஒரு சூறாவுக்கே பேரிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து இந்த இரவினுடைய மகிமையை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, அந்த சூறாவுல இந்த இரவினுடைய சிறப்புகளை மட்டுமே அல்லாஹு தாலா பேசுகிறான். இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் இரவை பற்றி முக்கியத்துவம் வழங்குகிறான். அல்லாஹு தாலா அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைப்பதற்கு ரமலான் மாதத்தை தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதத்தில் தான் அருள்மறை குர்ஆன் வேதம் அருளப்பட்டது அப்படிங்கிறான். 12 மாதங்கள் உண்டு. அல்லாஹு தாலா தன்னுடைய வேதத்தை இறக்கி வைப்பதற்கு தேர்ந்தெடுத்த மாதம் ரமலானுடைய மாதம். சார், ரமலான் மாதத்தில் இறங்குனுச்சு, பகல்ல இறங்குனுச்சா இரவுல இறங்குனுச்சா? அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் அதை சொல்லி காட்டுறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கத்தின், இந்த குர்ஆனை பரக்கத்து பொருந்திய இரவிலே நாம் இறக்கி வைத்தோம் அப்படிங்கிறான். அப்ப இரவுல தான் இறங்குனுச்சு அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சு போச்சு. சார், அது எந்த இரவு? ஏன்னா ஒரு ரமலான் ஒரு மாதத்துல 30 நாளும் வரலாம், 29 நாளும் வரலாம். எந்த இரவுல இறங்குனுச்சு? அல்லாஹு தாலா இன்னொரு வசனத்துல சொல்லி காட்டுறான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர், லைலத்துல் கத்ர் இரவிலே தான் இந்த குர்ஆனை நாம் இறக்கி வைத்தோம் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான். அப்படி இருக்கும் பொழுது குர்ஆனை இறக்கி வைப்பதற்காகவே இந்த இரவை இறைவன் தேர்ந்தெடுத்தான் அப்படிங்கும் பொழுது இந்த இரவு எவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த லைலத்துல் கத்ர் என்றால் என்னங்க அர்த்தம்? லைலத்துங்கிற அரபி வார்த்தைக்கு இரவுன்னு அர்த்தம். லைலத்துல் கத்ர்ன்றா கதிருடைய இரவு. அப்ப கதிருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு 3 பொருட்கள் உண்டு. அந்த 3 பொருட்களுமே இங்கே பொருத்தமாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். கதிருங்கிற வார்த்தைக்கு ஏற்பாடுங்கிற அர்த்தம் இருக்கு. நம்ம கூட சொல்லுவோம்ல, கலா கதிருமோ, அவருடைய கலா கதிர் அப்படிங்க அப்படிமோ, அப்ப அல்லாஹ்வுடைய ஏற்பாடுன்னு அர்த்தம். அந்த ஏற்பாடு அப்படின்னு மீனிங் கொடுத்தாலும் இங்க பொருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா அல்லாஹு தாலா ஒரு வருடத்தினுடைய நிகழ்வுகளை எல்லாம் யாருக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு வருஷத்துல என்ன நடக்க போகுது, அடுத்த லைலத்துல் கத்ர் வர்ற வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் அல்லாஹு தாலா மலக்குமார்களை அழைத்து அதை ஒப்படைப்பான். அதனால தான் அந்த இரவுக்கு கத்ருடைய இரவு, கத்ருனா ஏற்பாடு அப்படின்னு அர்த்தம். அதே கதிருங்கிற வார்த்தைக்கு ஷரஃப், சிறப்பு அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கிறது. அந்த அர்த்தத்தெல்லாம் நம்ம கூட சொல்லும்ல, கதராடை அப்படிம்பாங்க. இந்த கதரு அப்படிங்கிறது கதிருங்கிற அரபி வார்த்தையில வந்ததுதான். கதிருண்டா சிறப்புன்னு அர்த்தம். சிறப்புக்குரிய ஆடை அப்படிங்கிறது தான் அரபி வார்த்தை தான் இன்னைக்கு திரிந்து கதராடை அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ கதிர் என்பதற்கு சிறப்பு, அந்த இரவு சிறப்புக்குரிய இரவு அப்படிங்கிற அர்த்தத்தின் அடிப்படையிலையும் லைலத்துல் கதிர் அந்த வார்த்தை அமைஞ்சிருக்குது. அதே போல அந்த கதிருங்கிற வார்த்தைக்கு நெருக்கடி அப்படிங்கிற அர்த்தம் இருக்குது. இந்த அர்த்தமும் இங்க பொருத்தமாக தான் இருக்கு. ஏன்னா இறைவன் சொல்லியிருக்கிறான் குர்ஆன் ஷரீஃப்ல, தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு, மலக்குமார்கள் எல்லாம் அந்த லைலத்துல் கத்ர் இரவுல வருகை தருகிறார்கள் அப்படிங்கிறான். மலக்குமார்களுடைய கூட்டம் நிரம்பி வழிவதால இந்த மண்ணுலகமே நெருக்கடிக்கு உள்ளாகி விடுகிறது. ஆகவே நெருக்கடி அப்படிங்கிற அர்த்தமும் கூட மிகவும் பொருத்தமாக தான் இருக்கிறது. அப்ப அந்த அடிப்படையில் லைலத்துல் கத்ர் இரவுல அல்லாஹு தாலா பல சிறப்புகள் அமைத்து வைத்திருக்கிறான். அந்த இரவுல தான் குர்ஆனை இறக்கி வைத்தான். சரிங்க, குர்ஆன் நமக்கு ஒட்டுமொத்தமாக அருளப்படலை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவர்களுடைய நுபுவத்துக்கு பிறகு இந்த உலகத்தை விட்டு வருகின்ற வரைக்கும் 23 ஆண்டுகள்ல சிறுக சிறுக தேவைக்கு ஏற்றவாறு அவ்வப்போது இறங்கிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறது நாம் தெரிந்ததுதான். முதன் முதலாக இறங்கியது அந்த லைலத்துல் கத்ர் இரவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இருக்கும் பொழுது இறங்கினுச்சுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு ஏற்றவாறு இறங்கிட்டே இருந்துச்சு. அப்ப 23 வருடங்களாக இறங்கியது தான், ஒட்டுமொத்தமாக அருளப்படலை. இந்த குர்ஆன் ஷரீஃபுக்கும் நம்ம இதற்கு முன்னால மற்ற நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா வேதங்களை கொடுத்தான்ல, அதுக்கும் இதுதாங்க வித்தியாசம். மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வேதங்களை அல்லாஹ் தஆலா ஒட்டுமொத்தமாக தான் கொடுத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தௌராத் வேதத்தை கொடுத்தான்ல, சிறுக சிறுவலம் கிடையாது, மொத்தமாக கொடுத்து விட்டான். அதே போல தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜபூர் வேதத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்தான், மொத்தமாக தான் கொடுத்தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்ஜீல் வேதத்தை அல்லாஹ் கொடுத்தான், மொத்தமாக தான் கொடுத்தான். ஆனா இந்த குர்ஆன் ஷரீஃப் மட்டும்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிக் கொண்டே வந்தது அப்படிங்கிறத நாம் நினைவில் வைக்க வேண்டும். அந்த காலத்து மக்கள் கூட கேட்டாங்கல்ல, லௌலா நுஸ்ஸில அலைஹில் குர்ஆனு ஜும்லத்தன் வாஹிதா, என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்குதுங்கிறாங்களே, ஏன் ஒட்டுமொத்தமா இந்த வேதம் அவருக்கு அருளப்படக்கூடாதா அப்படிலாம் அந்த காலத்து மக்கள் கேட்டாங்க. சரி, இந்த குர்ஆன் ஷரீஃப் தேவைக்கு ஏற்றவாறு இறங்கியது அப்படிங்கிறது நாம் தெரிந்தது. ஆனா அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ரி, லைலத்துல் கத்ர் இரவிலே நாம் இதை இறக்கி வைத்தோம் அப்படிங்கிறான். குர்ஆனை இறக்கி வைத்தோம்ங்கிறான். அப்படின்னு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்டா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹு தஆலா லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே இருந்து முதல் வானத்திலே உள்ள பைத்துல் இஸ்ஸாங்கிற இடத்துக்கு ஒட்டுமொத்தமாக இறக்கி வைத்தான். பின்பு அங்கிருந்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேவைக்கு ஏற்றவாறு கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வைத்தான் என்ற விளக்கத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லி தர்றாங்க. சரி, லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது கடைசி 10 நாட்கள்ல இருக்குது அப்படிங்கிறது நாம் தெரிந்தது. இது எந்த இரவு அப்படின்னு கேட்டா நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சம்பந்தமாகவே சஹாபா பெருமக்களுக்கு சொல்லி காட்டாங்க. அருமை தோழர்களே, லைலத்துல் கத்ர் இரவு எது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக நான் வீட்டிலிருந்து புறப்பட்டு வந்தேன். வழியில 2 பேர் வாதம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இந்த செய்தியை உயர்த்திட்டான், இதுவும் கூட உங்களுக்கு நல்லது தான் அப்படின்ட்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால எந்த இரவு அப்படிங்கிறது குறிப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தரவில்லை. ஆனா நமக்கு ஒரு குழுவை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நாள் தான் அப்படின்னு இல்லாவிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு குறிப்பை தந்திருக்கிறாங்க. அது என்ன குறிப்பு அப்படின்னு கேட்டா, ரமலான் மாதத்துல கடைசி 10 நாட்கள்ல அதை தேடிக்கொள்ளுங்க. அந்த கடைசி 10 நாட்களிலும் ஒற்றைப்படையான இரவுகளில் அதை தேடிக்கொள்ளுங்க அப்படின்னு ஒரு குறிப்பை தந்திருக்கிறாங்க. ஒற்றைப்படை இரவுனா என்ன? பிற 21, 23, 25, 27, 29. அப்போ இந்த ஒற்றைப்படை இரவுகளில் ஏதோ ஒரு இரவை நம்ம வந்து லைலத்துல் கத்ராக இருக்குங்கிற அடிப்படையில் நம்ம வணக்கம் செய்யணும். அப்படின்னா என்ன? இது எல்லா இரவுகள்லையும் நம்ம வணக்கம் செஞ்சால், அந்த ஒற்றைப்படையான இரவுகளில் எல்லா இரவுகளிலும் நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டால் ஏதோ ஒரு இரவாக தானே இருக்க லைலத்துல் கத்ர் இரவு, அது நமக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த நாள் தான் லைலத்துல் கத்ர் அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கிறது கூட நல்லது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு என்ன காரணம்? அது நம்முடைய நன்மைக்காகத்தான். அப்பதான் நம்ம நிறைய வணக்க வழிபாடு செய்வோம். ஒரு குறிப்பிட்ட இரவுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இரவு மட்டும் வணங்குவோம், மற்ற நேரங்கள்லாம் மற்ற இரவுகள்லாம் சோம்பேறியெல்லாம் இருந்துருவோம், வணக்கம் செய்ய மாட்டோம். இப்போ ஒற்றைப்படையான இரவுகளில் உண்டுன்ற ஒன்று 21லேயும் வணங்குறோம், 23லேயும் வணங்குறோம், 25லேயும் வணங்குறோம், 27லும் வணங்குறோம், 29லும் வணங்குறோம். அப்ப நம்முடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகி விடுகிறது. இப்படி ஒரு சஸ்பென்ஸில் இருக்கிறதுனால அல்லாஹு தஆலா சில விஷயங்கள்ல சொல்லிட்டு அதை சஸ்பென்ஸாக வச்சிருக்கிறான். அதே போல கண்மநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தாம மறைமுகமாக வச்சிருக்கிறாங்க. இதுவெல்லாம் நம்முடைய நன்மைக்காகத்தான். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஹாஃபிலு அலஸ் ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நீங்கள் தொழுகையை பேணி தொழுங்கள், குறிப்பாக நடுத்தொழுகையையும் நீங்கள் பேணி தொழுங்கள் அப்படிங்கிறான். தொழுகைன்னு வரும்பொழுது எல்லாமே அதில் அடங்கிருச்சுங்க. நடுத்தொழுகைக்கு மிகவும் சிறப்பு இருக்கிறதுங்கிற காட்டுறதுக்கு தான் அந்த நடுத்தொழுகையையும் நீங்கள் பேணி தொழ வேண்டும். சரி, நடுத்தொழுகை எது அப்படின்னு பார்த்தா இது பலவிதமான கருத்துக்கள் இருக்குதுங்க. இப்போ பகல்னு எடுத்துக்கிட்டா நடுத்தொழுகை என்ன? லொஹரு. பகல்ல நடுவில் வர்றது லொஹரு தான். இஷாவை எடுத்துக்கிட்டா அது இரவுல நடுத்தொழுகையாக வந்துகிட்டு இருக்கு. சரி, இரவையும் பகலையும் இணைக்கிற நடுத்தொழுகை என்ன? சுபு தொழுகை. பகலையும் இரவையும் இணைக்கிற நடுத்தொழுகை என்ன? மக்ரிபு. ஏன்னா அந்த பகலுக்கும் இரவுக்கும் நடுவில் இருக்கிறது மக்ரிபு தான். இப்படி ஒவ்வொரு துறையாக பார்த்தாக்க ஒவ்வொரு தொழுகை அமைந்து விடுகிறது. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையானது அப்படிங்கிற அந்த வரிசையில பார்த்தா அசர் தொழுகை தான் நடுத்தொழுகை அமைகிறது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடமையானது சுபுவுடைய நேரத்தில் இருந்து தான். இப்போ சுபஹு, லொஹர், அசர், மக்ரிப், இஷா, இதுல நடுத்தொழுகை அசர் தொழுகை. அப்ப நடுத்தொழுகை அப்படின்னு சொன்னா எந்த தொழுகைன்னு ஒரு முடிவாக சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கிறது தான் நமக்கு கயிறு. ஏன் இப்போ ஒரு ஆள் என்ன செய்வார்? இப்போ நடுத்தொழுகை லொஹராவும் இருக்கலாம் தானே அப்படின்னு லொஹரையும் ஒழுங்கா தொழுதுருவார். நடுத்தொழுகை அசராவும் இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி அசரையும் ஒழுங்கா தொழுதுருவார். அப்போ மக்ரிபா கூட இருக்கலாமே நடுத்தொழுகை ஒரு வகையில் பார்க்கும் பொழுது, அப்போ அதையும் தொழுதுருவார். அப்போ எல்லா தொழுகையையும் அவர் பேணி தொழுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த தொழுகை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லாமல் இருக்கிறதுனால. இல்லைன்னு சொன்னா இந்த நடுத்தொழுகைங்கிறது இந்த தொழுகான்னு முடியாது போச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், அதை மட்டும் தொழுதுன்னு மற்ற தொழுகையை விட்டு போடுவாங்க. அப்போ இப்படி சஸ்பென்ஸாக வைக்கிறதுல ஒரு ஹைர் இருக்கு. அதே போலதான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வெள்ளிக்கிழமையில ஒரு நேரம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட நேரம். அந்த நேரத்தில் ஒரு மூமின் இறைவனிடம் கையேந்தி பிரார்த்தனை செய்தால், இறைவன்கிட்ட ஏதாவது கேட்டால் அல்லாஹு தஆலா உடனடியாக அதை கொடுத்து விடுகிறான் அப்படின்னாங்க. அது எந்த நேரம்? அதிலும் பல கருத்துக்கள் உண்டு. எப்படி இமாம் வந்து மெம்பர் படியில் குத்பா பிரசங்கம் செய்வார்ல, அந்த நேரத்தில் அவர் எந்த நேரம் உட்காருவாரோ அந்த மெம்பர் படியில் அந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் அதே போல் அசருக்கு பிறகு தான் அந்த நேரம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய நேரம்பாங்க. ஏன் அசருக்கு பிறகு அப்படின்னு சொன்னாக்கா, அல்லாஹு தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் படைச்சான். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லாஹு தாலா படைச்சது அசருக்கு பிறகு தான். அல்லாஹு தாலா தன்னுடைய ரூஹ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை ஊதுனான்ல, உயிர் கொடுத்தான்ல, அது அசருக்கு பிறகு தான் நடந்தது வெள்ளிக்கிழமை. அதனால வெள்ளிக்கிழமை அசருக்கு பிறகுதான் அந்த துவா கபூல் செய்யப்படக்கூடிய நேரம் இருக்கிறது என்ற கருத்தும் இருக்கிறது. சரி, இப்படி இருந்தாலும் கூட எந்த நேரம் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாமல் இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, வெள்ளிக்கிழமையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரத்தையும் நாம் பிரார்த்தனைக்காக பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது தான். ஒரு குறிப்பிட்ட நேரம் தெரிஞ்சு வச்சுக்கிறோங்க, அந்த நேரத்தில் மட்டும் துவா செய்வாங்க, மற்ற நேரத்தில் சும்மா இருந்துருவாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கிறது ஒரு மறைமுகமாக இருக்கிறதுனால தான் எந்த அசருக்கு பிறகும் இருக்கலாம், காலையிலையும் இருக்கலாம், ஜும்மா பிறகும் இருக்கலாம். அப்போ எல்லா நேரத்தையும் பிரார்த்தனையிலே செலவழிப்பதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அதனால தான் அல்லாஹ் தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவங்கெல்லாம் இது போன்ற விஷயங்களை எல்லாம் மறைமுகமாக வச்சிருக்கிறாங்க. அதே போல பாருங்க, ஒரு மனிதனுடைய மரணத்தை கூட அல்லாஹு தாலா மறைமுகமாக தானே வச்சிருக்கிறான். யாருக்கா தெரியுமா நம்ம வந்து இந்த அன்னைக்கு தான் மோத்தா போவோம் அப்படின்ட்டு? அப்படி தெரியாம இருக்கிறது தான் நல்லது. தெரிஞ்சுட்டு வச்சுக்கிறோங்க, நிறைய பேர் வாழவே முடியாது நிம்மதியா. ஒரு ஆள் 3 நாளைக்கு பிறகுதான் வஃபாத்தா போறான்னு வச்சுக்கிறோங்களேன், அது தெரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கிறோங்க, நிம்மதியாக இருக்க முடியுமா? அந்த 3 நாள் நிம்மதியாக இருப்பாரா? சரி, இன்னும் ஒரு 3 மாசத்துல ஒரு மோத்தா போயிடுவார்னு வச்சுக்கிறோங்க, இந்த 3 மாசம் ஒரு நிம்மதியாக போகுமா? அப்போ அதனால இது தெரியாம இருக்கிறதா மனிதர்களுக்கு நல்லது. அதனாலதான் அல்லாஹ் தாலா மூத்து விஷயத்தை கூட மறைவாகவே வைத்திருக்கிறான். அதே போல இந்த கத்ருடைய இரவை அல்லாஹு தாலா மறைமுகமாக இந்த உம்மத்துக்கு ஆக்கியது காரணம், இந்த உம்மத்தினர்கள் நிறைய வணக்க வழிபாடு செய்யட்டும், ஒரு இரவு மட்டும் வணங்கிட்டு சும்மா இருக்க வேணாம். இப்ப 5 இரவுலையும் இவங்க வணங்குறாங்கல்ல, இவங்களுடைய வணக்க வழிபாடுகள் அதிகமாகட்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அல்லாஹு தாலாவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த இரவை மறைமுகமாக அமைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தாலா மலக்குமார்களிடம் பெருமை பேசுவான். ஏன்னா அல்லாஹு தாலா மனிதனை படைக்கும் பொழுது இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி ஹலீஃபா, மலக்குமார்களே நான் என்னுடைய பிரதிநிதியை உண்டாக்க போறேன் அப்படின்னு சொன்னபோது அந்த மலக்குமாரெல்லாம் சொன்னாங்க, அத்தஜஅலு ஃபீஹா மை யுஃப்ஸிது ஃபீஹா, இறைவனே நாங்கள் தான் இருக்கிறோமே உன்னை வணங்குறதுக்கு, ஏன் சண்டை போடுற கூட்டத்தை நீ படைக்க போற, ரத்தத்தை ஓட்டுகின்ற கூட்டத்தை நீ படைக்க போற அப்படின்னு கேட்டபோது அல்லாஹ் சொன்னா, இன்னி அஅலமு மாலா தஅலமூன், மலக்குமார்களே உங்களுக்கு தெரியாததெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைச்சிட்டான், மனித வர்க்கத்தையும் படைச்சிட்டான் வச்சுக்கோங்க. அப்போ அல்லாஹு தஆலா மலக்குமார்களையெல்லாம் அழைத்து பெருமை பேசுவான். எப்படி தெரியுமா? மனிதனை படைக்கும் போது ஏன் படைக்கிறேன்னு கேட்டீங்களே, இப்போ பாருங்க, லைலத்துல் கத்ர் இரவு எதுன்னு தெரியல அவங்களுக்கு, ஆனாலும் எல்லா இரவுலும் வணங்குறாங்க. இந்த இரவா இருக்குமோ அந்த இரவா இருக்குமோ அப்படி என்று வணங்குறாங்க பாத்தீங்களா? அப்ப அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட இரவு தான் இது அப்படி தெரிஞ்சிருந்தா இன்னும் எந்த அளவுக்கு வணங்குவாங்க? எதுன்னு தெரியாமல் இருக்கும் பொழுது இப்படி வணங்குறாங்களே, அப்ப இந்த இரவு தான் அவங்க தெரிஞ்சுக்கிட்டா அவ எந்த அளவுக்கு அவர்கள் முனைப்போடு வணங்குவார்கள் புரிஞ்சுக்கிறங்க, நான் ஏன் மனிதனை படைத்தேன் என்று அந்த மலக்குமார் அழைத்து இறைவன் பெருமை பேசுவான். இது போன்ற பல காரணங்களுக்காகத்தான் இந்த இரவு மறைமுகமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரவு பல சிறப்புகளை பொருந்தியது. அல்லாஹு தாலா உலகத்தில் சில இடங்களையும் சில காலங்களையும் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். இந்த உலகத்தில் எத்தனையோ பள்ளிவாசல்கள் இருந்தாலும் கூட எந்த பள்ளிக்கும் இல்லாத சிறப்பு மக்காவில் இருக்கக்கூடிய காபாவுக்கு இருக்கிறது. அதே போல எந்த தண்ணீருக்கும் இல்லாத சிறப்பு ஜம்ஜம் தண்ணீருக்கு இருக்கிறது. அதே போலதான் வார நாட்கள்ல எந்த கிழமைக்கும் இல்லாத சிறப்பு வெள்ளிக்கிழமைக்கு இருக்கிறது. அதே போன்று எந்த மாதத்திற்கும் இல்லாத சிறப்பு ரமலானுக்கு இருக்கிறது. எந்த இரவுக்கும் இல்லாத சிறப்பும் மாண்பும் லைலத்துல் கத்ர் இரவுக்கு இருக்கிறது. அல்லாஹு தாலா சில இடங்களுக்கும் காலங்களுக்கும் சில சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். அதன் அடிப்படையிலே தான் இந்த லைலத்துல் கத்ர் இரவு புனிதமிக்கமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த உம்மத்தே முஹம்மதியா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தினருக்கு இந்த இரவை வழங்கினார் என்றால் இது அவனுடைய மாபெரும் அருட்கொடை அப்படிங்கிறதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த உலகத்திலே நாம் வருகை தந்தது வேண்டுமானால் இறுதியாக இருக்கலாம், ஆனால் மறுமையிலே நாம் தான் முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலே வாழ்ந்த எல்லா சமுதாயத்தை விடவும் எனது சமூகம்தான் சொர்க்கத்திலே முதன் முதலாக பிரவேசிக்கும் அப்படின்னாங்க. இந்த சிறப்பெல்லாம் இந்த உம்மத்துக்கு எப்படிங்க கிடைச்சிச்சு? அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே, குன்தும் ஹைர உம்மத்தின், நீங்கள் தான் மிகச்சிறந்த சமுதாயம் என்று. இந்த மேன்மை இந்த உம்மத்திற்கு எப்படி கிடைத்தது? இவங்க என்ன ரொம்ப காலம் வாழ்றாங்களா அல்லது நிறைய வணக்க வழிபாடு செஞ்சிட்டாங்களா? கிடையாதுங்க. இதுக்கு முன்முண்டான சமுதாயம் எல்லாம் பன்னூற்றுக்கணக்கான ஆண்டுகள்லாம் வாழ்ந்தாங்க. 1000 வருடம் வரைக்கும் வாழ்ந்த சமுதாயம் எல்லாம் இருக்குது. அப்படின்னா அவங்கெல்லாம் எவ்வளவு வணக்க வழிபாடு செஞ்சிருப்பாங்க. நம்ம அப்படி இல்லையே. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அமார் உம்மத்தி மாபைன சித்தீனு வ சபஈன், என் உம்மத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வயது 60க்கும் 70க்கும் மத்தியிலே தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அளவுக்கு குறைவான வாழ்நாளில் தான் நம்ம வாழ்கிறோம். எவ்வளோ வணக்கத்தை செஞ்சிட முடியும்? குறைவான வணக்கத்தை தான் செய்ய முடியும். ஆனால் நாம் தான் எல்லா சமுதாயத்தை விடவும் உயர்ந்தவர்களாக இருக்கிறோம். அப்போ எப்படி இது சரி பண்ணுறது? அதுக்காகத்தான் அல்லாஹு தாலா லைலத்துல் கத்ர் போன்ற முக்கியமான இரவுகளை நமக்கு தந்தான். ஏன்னா அந்த இரவுல நாம் வணங்குகின்ற போது பல வருடங்கள் அமல் செய்த பேற்றினை நாம் பெற்று விடுகிறோம். உதாரணத்துக்கு ஒரு லைலத்துல் கத்ர் இரவுல நம்ம வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், 80 வருடங்களுக்கும் மேலாக வணக்கம் செஞ்ச நம்ம நசீபெல்லாம் நமக்கு கிடைத்து விடுகிறது. அப்போ அடுத்த வருஷம் இன்னும் லைலத்துல் கத்ர் கிடைக்குது, இன்னொரு 80 வருஷத்துக்கு மேலாக இன்னொரு லைலத்துல் கத்ர் அன்னைக்கு வணங்குறாரு, இன்னொரு 80 வருஷம் அப்படின்னு சொன்னா நாம் குறைவான வாழ்நாள தான் இந்த உலகத்தில் பெற்றுக்கிறோம். பன்னூற்றுக்கணக்கான வருடங்கள் அமல் செய்த தௌஃபீக்கை நாம் பெற்று விடுகிறோம். அதனால தான் மறுமையிலே நாம் முன்னணி வைக்க போகிறோம். நம்மளையெல்லாம் சிறந்தவர்களாக மறுமையிலே அல்லாஹு தாலா காட்டணுங்கிறதுக்கு தான் இது போன்ற சிறப்புகளை நமக்கு தந்தான். இதுவெல்லாம் நமக்கு எப்படி கிடைத்தது? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினராக இருக்கிறோம் என்கின்ற ஒரே காரணத்தால் கிடைத்தது. லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நாமெல்லாம் நின்று வணங்கினா அது நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கும் அப்படிங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டாங்க. லைலத்துல் கத்ர் இரவுல யார் நின்று வணங்குகிறாரோ இறை நம்பிக்கையோடும் நன்மை கிடைக்கும் என்கின்ற எதிர்பார்ப்போடும் அவருக்கு முன்பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டு விடுகின்றன என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி 10 நாட்கள் வந்துட்டாக்கா இரவெல்லாம் நின்று வணங்குவார்கள். தாங்க மட்டும் இல்லை, தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நின்று வணங்குங்கள் என்று கட்டளை போடுவார்கள். இந்த ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் மற்ற காலங்களுக்கு கொடுக்காத முக்கியத்துவம் கடைசி 10 நாட்களுக்கு கொடுப்பார்கள், முனைப்போடு வணக்கம் செய்வார்கள், இபாதத்து செய்வார்கள் என்ற ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால லைலத்துல் கத்ர் இரவை நம்ம பெறணும் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாக்கா அந்த கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படையான இரவுகளில் அதிகம் அதிகம் நாம் இபாதத்துகள் செய்யணும் அப்படிங்கிறத நினைவிலே கொள்ள வேண்டும். சரி, இந்த ஒற்றைப்படையான இரவுல எந்த இரவாகவும் இருக்கலாம், ஆனால் அதிக வாய்ப்பு 27க்கு இருக்கிறது அப்படிங்கிறத சஹாபா பெருமக்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸையும் கூட ஆதாரமாக நமக்கு காட்டுறாங்க. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைலத்துல் கத்ரி லைலத்து சப்இன் வ இஷ்ரீன், லைலத்துல் கத்ர் இரவு என்பது 27ஆம் நாள் இரவு. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, தபரானிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. மேலும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லைலத்துல் கத்ர் இரவை அடைய வேண்டும் என்று உங்களில் யாராவது விரும்பினால் அவர்கள் 27ஆம் நாள் இரவை தேடிக்கொள்ளட்டும் என்று சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் அந்த லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது 27ஆம் நாள் இரவு தான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க அப்படிங்கிற செய்தி இப்னு அபி ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல ஜிர்புன் ஹுபைஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ்வே சத்தியமா சொல்றேன், லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது 27ஆம் நாள் இரவு தான் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு மேலும் சொன்னாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று வணங்க வேண்டும் என்று கட்டளை போட்டாங்களே, அது 27ஆம் நாள் இரவு தான். அப்ப ஜிர்புன் ஹுபைஷ் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் கேட்டேன் உபை ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து, எதை வச்சு இவ்வளவு உறுதியா சொல்றீங்கன்னு. அப்போ உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில அடையாளங்களை வைத்துத்தான் நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னாங்க. அந்த அடையாளம் என்னங்கிறதையும் சொல்லி காட்டினாங்க. அந்த லைலத்துல் கத்ர் இரவு முடிந்து அடுத்த நாள் சூரியன் உதிக்கின்ற போது அதிக பிரகாசம் இல்லாமல் உதிக்கும் அப்படின்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால ஒற்றைப்படையான இரவுகளில் நாம் அதிகம் அதிகம் வணங்க வேண்டும். குறிப்பாக 27 அன்னைக்கு அதிகம் வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அப்படி வணங்கியிருக்கிறார்கள். 27ஆம் இரவு அன்னைக்கு அதிகம் வணங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையிலே தான் இன்னைக்கு நம்ம பகுதிகளிலெல்லாம் பள்ளிவாசல்களில் 27ஆம் அன்னைக்கு மக்கள் எல்லாம் நிரம்பி நிறைய இபாதத்தில் செய்ய காரணம் என்னன்னு கேட்டால் அது சுன்னத்தின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை அப்படிங்கிறது நினைவில் கொள்ள வேண்டும். இப்போ ஒற்றைப்படையான இரவுகளில் வணங்கணும். அதனால தான் இன்னும் சில பள்ளிகள்ல எல்லாம் இந்த ஒற்றைப்படையான இரவுகளில் கூட சிறப்பு வணக்க வழிபாட்டுகளுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் 27 அன்னைக்கு எல்லா பள்ளிவாசல்களையும் வணக்க வழிபாடுகள் சஹர் வரைக்கும் நடக்கும். காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி செய்து காட்டியிருக்கிறார்கள். நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்கள் தொழுதோம் 23ஆம் இரவு அன்னைக்கு. அவ இரவுல மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு தொழுதோம். அப்புறம் வந்து 25ஆம் நாள் இரவு அன்னைக்கு பாதி இரவு வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்கள் தொழுதோம். 27ஆம் இரவு சஹர் உணவை தப்பிருமோன்னு நாங்கள் பயப்படுற அளவுக்கு சஹர் நேரம் வரைக்கும் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு தொழுகை நடத்தினாங்க என்று நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ் நசாயில பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு ஹுசைமானும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாத்தீங்களா, 23 அன்னைக்கு வணங்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்புறம் 25 அன்னைக்கு வணங்குறாங்க. அதெல்லாம் 3ல ஒரு பகுதி, பாதி இரவு, இந்த அளவுக்கு தான். 27 அன்னைக்கு சஹர் வரைக்கும் வணங்குறாங்க. அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்குறதுக்கு தான் நாமும் பள்ளிவாசல்களில் 27 அன்னைக்கு விடிய விடிய நம்ம வணங்குறோம், சிறப்பு வணக்க வழிபாடுகள்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே போல அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்கள் தொழுதோம். 23வது இரவு அன்னைக்கு 3ல ஒரு பகுதி, 25வது இரவு அன்னைக்கு பாதி இரவு, 27 அன்னைக்கு முழு சஹர் வரைக்கும் நாங்கள் வணங்குறோம் அப்படிங்கிறாங்க. இதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன தகவலையும் நமக்கு அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. எப்படின்னு கேட்டா, 23 அன்னைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்கள் இரவுல 3ல் ஒரு பகுதி அளவுக்கு தொழுதோம். தொழுது முடிச்ச உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களை பார்த்து சொன்னாங்க, அருமை தோழர்களே, நீங்க என்ன தேடுறீங்களோ அது பின்னால தான் வரப்போகுது அப்படின்னாங்க. அப்போ 25 அன்னைக்கு பாதி இரவு அளவுக்கு அவங்க கூட தொழுதோம். தொழுது முடிச்ச பிறகு சொன்னாங்க, அருமை தோழர்களே, நீங்க எதை தேடி இப்போ தொழுதீங்களோ அது பின்னால் தான் வரப்போகிறது அப்படின்னாங்க. 27வது இரவு அன்னைக்கு சஹர் வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட நாங்கள் தொழுதோம். அந்த அன்னைக்கு எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருந்து விட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் அகமதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாருங்க, 23 அன்னைக்கு வரும்பொழுது பின்னால் நாங்க, 25 அன்னைக்கும் பின்னால் தான் வரப்போகுது நாங்க, 27 அன்னைக்கு எதுவுமே சொல்லலை அப்படிங்கும் பொழுது, அப்ப 27 அன்னைக்கு லைலத்துல் கத்ர் இரவு அமைவதற்கு அதிகம் வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த ஹதீஸின் மூலம் நம்ம புரிந்து கொள்றோம். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 27 அன்னைக்கு பள்ளி வாசல்ல சஹர் நேரம் வரைக்கும் அருமை தோழர்களோடு இபாதத்து செஞ்சாங்க. அதை நடைமுறைப்படுத்துவதற்காக இன்னைக்கு நாமும் செஞ்சுட்டு இருக்கோம். சில பேர் நோட்டீஸ் போடுறது, என்ன 27 அன்னைக்கு மட்டும் இப்படி வணங்குறீங்களே அப்படின்ட்டு என்ன ஆதாரம் நோட்டீஸ் போடுவாங்க. ஏன் தெரியுமா? இந்த நோட்டீஸ் போடக்கூடியவர்கள்லாம் குர்ஆன் ஹதீஸையும் சரியா படிக்காதவர்கள், விளங்காதவர்கள் நம்ம விளங்கிறேன்னு. அதனால தான் அவங்க இந்த அன்னைக்கு மட்டும் நீங்க வணங்குறீங்களே என்ன ஆதாரம் கேட்கறாங்க. ஹதீஸை படிச்சிருந்தா அந்த கேள்வியை வச்சிருக்க மாட்டாங்க. சரி, 27 அன்னைக்கு மட்டும் ஏன் வணங்குறீங்கன்னு கேட்கறாங்களே, வேற ஒற்றைப்படையான வரவு இரவுகளையாவது இந்த கூட்டத்தினர்கள் குழப்பவாதிகள் வணங்குகிறார்களாண்டா அதுவும் செய்யறதில்லை. இவங்க எல்லா ஒற்றைப்படையான இரவுகளையும் வணங்கி இபாதத்தெல்லாம் செஞ்சுட்டு நம்ம மட்டும் 27 அன்னைக்கு மட்டும் வணங்குறோம் வச்சுக்கிறோங்க. நம்மளை பார்த்து கேட்கலாம், ஏங்க 27 மட்டும் வணங்குறீங்க, மற்ற இரவுகளையும் நீங்கள் வணங்க வேண்டியதானுங்க, நாங்களும் எப்படிங்க செய்கிறோம் பார்த்தீங்களாங்க அப்படி சொல்லலாம். ஆனால் நம்ம 27 அன்னைக்கும் வணங்குவோம், வேற ஒற்றைப்படையான இரவுகளையும் வணங்கிட்டு தான் இருக்கிறோம். 27 அன்னைக்கு அதிகம் வணங்குறோம், 25 அன்னைக்கும் நம்ம வணங்க தான் செய்கிறோம், 23 அன்னைக்கும் வணங்க தான் செய்கிறோம். 27 அன்னைக்கு அதிகமாக வணக்க வழிபாடுகள். காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 27 அன்னைக்கு அதிகம் தொழுதிருக்கிறார்கள், அதனால் நாமும் அதிகம் தொழுகிறோம். அப்போ நம்ம பார்த்து 27 அன்னைக்கு மட்டும் எங்க செய்றீங்க என்று கேட்கிற கூட்டத்தினர்கள் எந்த ஒற்றைப்படையான இரவுகள்லையும் எந்த வணக்கமும் செய்யறதில்லை. அதுதான் ஆச்சரியம். அப்போ இதை வழங்குறதில்லை, அவ்வளவும் செய்யறதில்லை, செய்கின்ற மற்றவர்களையும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். வணக்க வழிபாடுகளை செய்வதிலிருந்து முஸ்லிம்களை தடுப்பது தான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். அதனால தான் நோட்டீஸ் போடுறாங்க, இதையெல்லாம் படிச்சுட்டு தூக்கி அங்கிட்டாலும் தூக்கி போட்டுருங்க, அதை கவனத்தில் கொள்ளாதீங்க. நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒற்றைப்படை இரவுகளில் அதிகம் வணங்கினாங்க. 27 அன்னைக்கு மட்டும் சஹர் நேரம் வரைக்கும் வணங்கியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையிலே தான் நாமும் நிறைய வணக்க வழிபாடுகளை அந்த அன்னைக்கு செய்கிறோம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த லைலத்துல் கத்ர் இரவு எது என்று நான் தெரிந்து கொண்டால் என்ன அதிகமாக ஓத வேண்டும் நாங்க. இப்போ நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆயிஷாவே நீ கூறு, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி என்று கூறு. இந்த ஹதீஸ் திர்மிதியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, அல்லாஹும்ம இறைவனே, இன்னக அஃபுவுன் நிச்சயமாக நீ மன்னிப்பாளனாக இருக்கிறாய், துஹிப்புல் அஃவ மன்னிப்பதையே விரும்புகிறாய், ஃபஅஃபு அன்னி ஆகவே என்னை நீ மன்னிப்பாயாக அப்படின்னு இதுக்கு அர்த்தம். அந்த ஒற்றைப்படான இரவுகளில் குறிப்பாக 27 அன்னைக்கு இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதுவது மிகச்சிறந்தது. அதனால இறைவன் நமக்கு கிஃப்டாக வெகுமதியாக கொடுத்த இந்த லைலத்துல் கத்ர் இரவை முழுமையாக பயன்படுத்தி அதனுடைய பலனையும் அதனுடைய சிறப்பையும் மாண்பையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல இறைவன் அத்தகைய நல்லருளை நமது அனைவருக்கும் வழங்கியருள்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.